ஆண்டிப்பட்டி பாரத் நிகேதன் கல்லூரி விழாவில் நடிகர் பாலா பேட்டி. ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பாரத் நிகேதன் பொறியியல் கல்லூரி 26வது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு கல்லூரி தலைவர் மோகன் தலைமை தாங்கிய இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக காமெடி நடிகர் பாலா கலந்து கொண்டு பாடல்களுக்கு நடனமாடி கல்லூரி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்களை கைத்தட்ட வைத்து மகிழ்ச்சிப்படுத்தினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நடிகர் பாலா, ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டி பகுதி தனக்கு மிகவும் பிடித்திருப்பதாகவும் இங்குள்ள மக்களின் அன்பு தனக்கு மிகவும் பிடித்திருப்பதாகவும் தெரிவித்தார். கருத்து சொல்லும் அளவிற்கு நான் பெரிய ஆள் இல்லை என்றும் நம்மால் முடிந்ததை பிறருக்கு செய்ய வேண்டும் என்பதால் செய்கிறேன். தமக்கு அரசியல் பற்றியெல்லாம் தெரியாது. பலருக்கும் தெரிந்த நடிகராக இருக்கும் விஜய் அரசியலுக்கு வந்துள்ள நிலையில் மக்களுக்கு நல்லது செய்வாரா என்ற கேள்விக்கு யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வந்தால் நல்லதுதான் செய்வார்கள் என்றும் மற்றவர்களை பற்றி சொல்வதற்கு எனக்கு தகுதி இல்லை என்று தெரிவித்தார்.
மாமனார் மாதிரி அவ்வளோ சாஃப்ட்டுன்னு,
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
அவ்வளோ சாஃப்ட்டு. அவரோட பேச்சை கேட்டு எனக்கே அடுத்த ஜென்மத்தில் அவருக்கு ஒய்ஃபாக பிறக்கணும்னு ஆசையாக இருக்குது sir. I love you sir. I am waiting sir, I waiting. ஏன்னா அந்தளவுக்கு அன்பை வந்து அளவு சாப்பாடு மாதிரி கட்டி கொடுக்குறீங்க. Thank you so much sir. எப்பவுமே வரும்போது ஃப்ரெண்டை நான் பார்த்தேன், இங்கே மேடமை பார்த்தேன், அழகாக மேடம் பார்த்தா எனக்கே டவுட் ஆயிடுச்சு, இது வந்து காலேஜ் ஃபங்க்ஷனா இல்லை காது குத்து ஃபங்க்ஷன் எனக்கே டவுட் ஆயிடுச்சு. ஒரு ஒரு விஷயமும் சொல்லும்போது நான் பக்கத்தில் உட்காந்து பேசும்போது நிறைய தடங்கள் வரும், நீங்கள் பண்ணுற வேலை ரொம்ப கஷ்டமான வேலை, நிறைய தடங்கள் வரும். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்கள் மைண்ட் யாருக்கும் வராது, நீங்கள் பண்ணுறதை பண்ணிக்கிட்டே இருங்க, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி சொன்னார் சார். அந்த வார்த்தைக்கு ரொம்ப பெருசு sir. I love you sir. கண்டிப்பாக சார் நான் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் சார் இருப்பேன். Thank you. எப்பயுமே வந்து இன்ஜினியரிங் காலேஜ்னாலே பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் நடுவில் ஒரு பயங்கரமான வித்தியாசங்க. நம்மளெல்லாம் கடைசி வரைக்கும் நோ மேரேஜ். ஸோ ஹாப்பியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், ஜாலியாக இருப்போம்.